Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இந்த நாட்களில கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடுகிற இந்த காலங்களில நம்ம ஆண்டவர் ஏன் இந்த உலகத்துக்கு வந்தாரு, அவர் எதற்காக வந்தாரு, என்ன காரியத்தை செய்யறதுக்கு வந்தாரு, அது மட்டும் இல்ல அவர் என்னென்ன காரியங்களை இந்த உலகத்துல நிறைவேற்றினார், அந்த காரியங்களை குறிச்சு நம்ம பார்க்கலாம். முதலாவது இந்த நாள்ல ஆண்டவர் எதற்காக இந்த பூமியில வந்தார், அந்த காரியத்தை நம்ம அறிந்து கொள்ளலாம். யோவான் 6ஆம் அதிகாரத்தின் 38ஆம் வசனம், என் சித்தத்தின்படி அல்ல, என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்யவே நான் வானத்திலிருந்து இறங்கி வந்தேன். அப்ப யோசிச்சு பாருங்களேன், வானத்துல இருக்கிற ஒரு செல்வந்தர், வானத்துல இருக்கிற ஒரு தேவன் எதற்காக அவர் இந்த உலகத்துக்கு வந்தார்? பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுகிறதற்காக அவர் வானத்திலிருந்து இறங்கி வந்தார் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. இன்னைக்கு ஆண்டவர் இந்த வார்த்தையை நான் சொல்லும் போது நம்ம ஒரு வார்த்தை கேட்டுக்கலாமே, எதற்காக இந்த பூமிக்கு வந்திருக்கிறோம்? ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றத்துக்கு வந்திருக்கோமா, இல்லைன்னா நம்மளுடைய சுய இச்சைகளை நிறைவேற்றுகிறதற்கு வந்திருக்கிறோமா? ஆண்டவருடைய பிறப்பு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காரியங்களும் ஒரு ஒரு காரியத்தை நமக்கு சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிறது. கிறிஸ்துமஸை நம்ம வந்து ஏதோ புது உடுப்பு எடுக்கிறதுனாலயோ, இல்லை பலகாரங்கள் எல்லாம் செய்து மற்றவங்க கிட்ட கொடுக்கறதுனாலயோ, ட்ரீட்டுன்னு வெளியே சுத்துகிறதுனாலயோ, இல்லை இதனால கிறிஸ்துமஸ் கொண்டாட முடியாது. நிறைய பேர் கிறிஸ்துமஸ் ட்ரீ, குடில் எல்லாமே பக்காவா செட் பண்ணியிருப்பாங்க. இன்னைக்கு நிறைய பேருடைய வீடுகள்ல பாத்தீங்கன்னா ஸ்டார் எல்லாம் ஒளிந்து கொண்டு இருக்கும். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இது எல்லாமே ஓகே, உங்களோட ஜாயை வந்து நீங்க வெளியே காண்பிக்கிற ஒரு காரியங்கள். ஆனா ஆண்டவர் எதிர்பார்க்கிறது என்னன்னா, இந்த கிறிஸ்துமஸ் காலங்களில அவர் பிறந்த நாள் என்று நம்ம ஆசரித்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்திலே அவர் எதற்காக வந்தார் என்பது நமக்கு தெரிகிறது, பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுகிறதற்கு. அப்போ அவருடைய பிறந்த நாளை கொண்டாடணும்னா அவர் எதற்காக வந்தாரோ அந்த காரியத்தை செஞ்சாதானங்க அது உண்மையான ஒரு கிறிஸ்துமஸா இருக்கும். சோ இந்த விழா காலங்களில நம்ம ஆண்டவர் இடத்துல கேட்க போறோம். என்ன கேட்க போறோம்னா, ஆண்டவரே, நீர் எதற்காக இந்த பூமியில எங்களை கொண்டு வந்தீங்க, எதற்காக இந்த குடும்பத்துல கொண்டு வந்தீங்க, எதற்காக இந்த ஊருக்கு கொண்டு வந்தீங்க, அந்த சித்தத்தை நீங்க நிறைவேற்றுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இடத்துல கேட்கலாம். இயேசு கிறிஸ்து பிதாவின் சித்தத்தை நிறைவேற்ற வந்தார். நீங்களும் நானும் அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இனிய கிறிஸ்துமஸ் விழாக்கால பண்டிகையில நம்ம எல்லாருமே கலந்து கொள்ளலாம். ஜெபம் பண்ணலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, எத்தனோ பேருக்கு லாஸ்ட் லாக்கியத்தை நீர் எங்களுக்கு தந்தீரே, உமக்கு நன்றி. அப்பா, நீங்க ஒரு பர்பஸோட ஒரு பிளானோட எங்களை இந்த உலகத்துக்கு நீங்க அனுப்பியிருக்கீங்க ஆண்டவரே. அப்பா, இந்த உலகத்துக்கு நாங்க பிறந்திருக்கிறோம்னா ஆண்டவரே, நீங்க ஏதோ ஒரு பெரிய ப்ளூ பிரிண்டை வச்சு நீங்க எங்களை அனுப்பியிருக்கீங்க. ஆனா இது வரைக்கும் எங்களுடைய சுய நீதியை பார்த்துக்கிட்டு, இல்லைன்னா எங்களுடைய சுய இன்பத்துக்கு ஆண்டவரே நாட்களை நாங்கள் கழித்திருக்கிறோம் ஆண்டவரே. இன்றைக்கு ஆண்டவரே நீர் எங்களோடு பேசினதற்காக உமக்கு நன்றி. எதற்காக நீர் எங்களை உருவாக்கினீரோ, எதற்காக எங்களை ஆண்டவரே இந்த உலகத்துக்கு நீங்க பிறக்க வைத்தீங்களோ, அந்த நோக்கத்தையும் அந்த திட்டத்தையும் என் கர்த்தர் எங்கள் மூலமாய் நிறைவேற்ற வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். உங்களுடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறதற்கு நாங்கள் முழு மூச்சாய் ஆண்டவரே எங்களுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை ஒப்பு கொடுக்க ஆவியானவரே எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. இதுவரைக்கும் நாங்க வாழ்ந்த வாழ்க்கை போதும்பா, உமக்காய் வாழுகிற உண்மையான அர்த்தமுள்ள ஆண்டவரே ஒரு வாழ்க்கையை நாங்கள் வாழ உதவி செய்யுங்க. காத்துக்கொள்ளும் வழிநடத்தும். இந்த இரவுல ஆண்டவரே ஆண்டவரே நல்ல உறக்கத்தை தாங்க, பலவீனங்கள் நீங்கட்டும் ஆண்டவரே. முதுகு பிடிச்சுக்கிட்டு ஆண்டவரே ஒரு அம்மா கஷ்டப்படுறதை நான் பார்க்கிறேன் ஆண்டவரே. அந்த மூச்சு பிடிப்புன்னு சொல்லுவாங்களே ஆண்டவரே, அதுல இருந்து ஒரு விடுதலை நீங்க தாங்க, பூரண விடுதலை உண்டாகட்டும். காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.